I P R C three sixty channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணாடியாய் இருங்கள், பகுதி இரண்டு. தயங்காதீர்கள். நீங்கள் கண்ணாடிக்கு முன்னால் நிற்கிறீர்கள். அது உங்களிடம் தயக்கம் காட்டுவதில்லை. உங்களின் சகோதரரிடம் உண்மையை எடுத்துரைப்பதற்கு தயங்காதீர்கள். உண்மையை தைரியமாக எடுத்துரையுங்கள். உங்களின் சகோதரரிடம் ஒரு தீமையை கண்டால் அது தீமை என்பதை அவருக்கு புரிய வைப்பதில் குறியாயிருங்கள். மறுபடியும் அவர் அந்த தீமையில் விழாதிருக்க வழிகாட்டுங்கள். உங்களிடம் உண்டாகும் தயக்கத்தால் உங்களின் சகோதரரிடம் தீமை நிரந்தரமாக தங்கிவிடுவதற்கான வழிகள் பிறக்கின்றன. மென்மேலும் பல தீமைகள் புரிந்து நன்மைகளை இழக்கும் நிலை உருவாகிறது. நீங்கள் நன்மையை ஏவுபவராய் தீமையை தடுப்பவராய் இருங்கள். நீங்கள் சிறந்த சமுதாயமாய் இருக்கிறீர்கள். நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீயதை விட்டும் தடுக்கிறீர்கள், ஏக இறைவனையும் நம்புகிறீர்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் மூன்று வசனம் நூற்றி பத்து. தன்மையாய் பேசுங்கள். உண்மை நிலையை எடுத்துரைப்பதில் கண்ணாடி தயங்குவதில்லை. கண்ணாடி கூச்சல் போட்டு ஓர் உண்மையை எடுத்துரைப்பதும் இல்லை. மென்மையாகவும் தன்மையாகவும் உண்மையை உரைப்பதுதான் கண்ணாடியின் பண்பு. நீங்களும் அவ்வாறே மென்மையாகவும் தன்மையாகவும் உண்மையை எடுத்துரையுங்கள். கொடியவன் ஃபிரௌனிடம் இறைமார்க்கத்தை எடுத்துரைக்கும் பொறுப்பை இறைவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஒப்படைத்த போது சொன்ன அறிவுரையை பாருங்கள். ஃபிரௌனிடமே மென்மையை காட்ட வேண்டும் என்றால் உங்களின் சகோதரிடம் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவனிடம் மென்மையான சொல்லால் நீங்கள் இருவரும் கூறுங்கள். அவன் நல்லுபதேசம் பெறலாம் அல்லது அஞ்சலாம். திருக்குர்ஆன் அத்தியாயம் இருபது வசனம் நாற்பத்தி நாலு. இறைவன் உங்களுக்கு கொடுத்துள்ள அறிவை பயன்படுத்துங்கள். உங்களின் சகோதரருக்கு அழகிய முறையில் அறிவுரை கூறுங்கள். பிறரை நீங்கள் அரவணைத்துச் செல்லுங்கள். உண்மையைத்தான் சொல்கிறோம் என்ற பெயரில் விரட்டி அடித்து விடாதீர்கள். உம்முடைய இறைவனின் வழியில் விவேகத்துடனும் அழகிய உபதேசத்தின் மூலமும் அழைப்பீராக. இன்னும் அவர்களிடம் மிக அழகான முறையில் விவாதிப்பீராக. உம்முடைய இறைவனின் வழியை விட்டு தவறியவர்களை அவன் நன்கு அறிந்தவனே. நேர்வழி பெற்றவர்களையும் அவன் நன்கு அறிகிறான். திருக்குர்ஆன் அத்தியாயம் பதினாறு வசனம் நூற்றி இருபத்தி ஐந்து. நன்மை நாடுங்கள். நீங்கள் கண்ணாடிக்கு முன்பு நிற்கிறீர்கள். எவ்வித பலனையும் எதிர்பார்க்காமல் உங்களிடம் காணப்படும் நிறைகுறையை உங்களுக்கு அது சுட்டுகிறது. பிறரின் நிறைகுறையை சுட்டும் போது உலக ஆதாயங்களை நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். மனித கண்ணாடியான உங்களுக்கு நீங்கள் செய்யும் பணிக்காக இறைவன் மறுமையில் நன்மைகளை அளிக்கிறான் என்பதை கவனத்தில் வையுங்கள். எனவே உங்களின் எதிர்பார்ப்பு மறுமையின் வெற்றியாகத்தான் இருக்க வேண்டும். நன்மைக்கு பரிந்துரைப்பவருக்கு அதில் பங்குண்டு.
தீமைக்கு பரிந்துரைப்பவருக்கும் அதில் பங்குண்டு. ஒவ்வொரு பொருளையும் கண்காணிப்பவனாய் இறைவன் இருக்கிறான். திருக்குர்ஆன் அத்தியாயம் நான்கு வசனம் எண்பத்தி ஐந்து. குத்தி காட்டாதீர்கள். நீங்கள் கண்ணாடிக்கு முன்னால் நிற்கிறீர்கள். அது உங்களிடம் காணப்படும் நிறை குறையை சுட்டுகிறது. அதை நீங்கள் சரி செய்து விட்டீர்கள். அதன் பின்னர் மறுபடியும் நீங்கள் கண்ணாடி முன்பாக நின்றால் அது உங்களை குத்தி காட்டுவதில்லை. ஒரு சகோதரனின் குறையை நீங்கள் சுட்டி காண்பித்தீர்கள். பிறகு அவன் அதை திருத்திக் கொண்டான் அல்லது திருந்திவிட்டான் என்றால் அவனுடைய குறைகளை நீங்கள் மறுபடியும் கிளறாதீர்கள். அவனை குத்தி பேசாதீர்கள். உங்களின் சகோதரர் மனதை காயப்படுத்தாதீர்கள். இறை நம்பிக்கையாளன் குத்தி பேசுபவனாகவும் சதா சாபமிடுபவனாகவும் இருக்க மாட்டான். மானங்கெட்ட செயல் புரிபவனாகவும் சண்டையில் தீய வார்த்தைகள் பேசுபவனாகவும் இருக்க மாட்டான். பெருமைக்காரனுக்கு நரகம்தான் கதி என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பெருமைக்காரனை நரகம் தன்னுள் வைத்துக் கொள்வதை பெருமையாக கருதுகிறது. ஸ்வர்க்கமும் நரகமும் வாக்குவாதம் செய்து கொண்டன. பெருமை அடிப்பவர்களுக்காகவும் அக்கிரமக்காரர்களுக்காகவும் தான் நான் சொந்தமாய் ஆக்கப்பட்டுள்ளேன் என நரகம் சொன்னது. எனக்கு என்ன நேர்ந்ததோ? மக்களில் பலவீனர்களும் அவர்களில் கீழ்நிலையருமே என்னுள் நுழைகிறார்கள் என ஸ்வர்க்கம் கூறியது. நீ என் அருள், உன் மூலமே என் அடியார்களில் நான் நாடிய சிலருக்கு அருள் புரிகிறேன் என அல்லாஹ் ஸ்வர்க்கத்திடம் கூறினான். நீ வேதனைக்காகத்தான், உன் மூலமே என் அடியார்களில் நான் நாடிய சிலருக்கு வேதனை கொடுக்கிறேன் என அல்லாஹ் நரகத்திடம் கூறினான். அவ்விரண்டில் ஒவ்வொன்றும் வயிறு நிரம்ப தரப்படும். ஆனால் நரகமோ இறைவன் தன் காலை அதன் மீது வைக்கும் வரை வயிறு நிரம்பாது. இறைவன் காலை வைக்கும் போது போதும் போதும் என கூறும். அப்போதுதான் அதற்கு வயிறு நிரம்பும். மேலும் அதில் ஒரு பகுதி மற்றொரு பகுதியுடன் இணைக்கப்படும். அல்லாஹ் தன் படைப்புகளில் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான். ஆனால் வல்லவனும் மாண்புடையவனுமாகிய அல்லாஹ் ஸ்வர்க்கத்திற்கு என்றே சிலரை படைப்பான் என இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சஹீஹ் அல் புகாரி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. பெருமைக்காரர்கள் இந்த உலகத்திலும் இறைவனால் தண்டிக்கப்படலாம். இதற்கு ஓர் முன்னுதாரணமே இருக்கிறது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான எச்சரிக்கையாய் இதை கூறினார்கள். ஒரு மனிதன் தன் கீழாடையை தற்பெருமையினால் இழுத்துக்கொண்டே நடந்தபோது அவன் புதைந்து போகும்படி செய்யப்பட்டான். அவன் மறுமை நாள் வரை பூமிக்குள் அழுந்திச் சென்று கொண்டே இருப்பான் என இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவித்தவர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சஹீஹ் அல் புகாரி மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து.
பெருமை அணுவளவு ஒருவரின் இதயத்தில் குடிகொண்டாலும் அவருக்கு சொர்க்கம் கிடைக்காது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தன் இதயத்தில் அணுவளவு பெருமை வைத்திருப்பவர் ஸ்வர்க்கம் புக மாட்டார் என இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவித்தவர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் தொண்ணூத்தி ஒன்று. பெருமை இறைவனின் ஆடை, அதை அணிந்து கொள்ள நினைக்காதீர்கள். அதை நீங்கள் அணிந்து கொண்டால் இம்மையிலும் மறுமையிலும் அழிந்து போவீர்கள். இப்லீஸ் இறைவனின் உவப்பை பெற்றான். உயர்வடைந்து வானவர்களுடன் இருந்தான். இப்லீஸ் இறைவனை வணங்குவதில் குறையேதும் வைத்ததில்லை. ஆனால் அவன் பெருமைக்காரனாய் இருந்தான். அதன் காரணமாய் அவனை நிரந்தர நரகவாசியாய் இறைவன் ஆக்கிவிட்டான். நிச்சயமாக களிமண்ணிலிருந்து மனிதனை படைக்கப் போகிறேன் என உம்முடைய இரட்சகன் வானவர்களிடம் கூறியதையும், நான் அவரை செவ்வைப்படுத்தி என் ஆவியிலிருந்து அவருக்குள் ஊதியதும் அவருக்கு பணியுங்கள் என கூறியதையும் நினைவு கூறும். அப்போது வானவர்கள் அனைவரும் கூட்டாக சிரம் பணிந்தனர். இப்லீஸை தவிர அவன் பெருமையடித்து இறை மறுப்பாளர்களில் ஒருவனாய் ஆகிவிட்டான். இப்லீஸே, நான் என் இரு கைகளால் படைத்தவருக்கு பணிவதிலிருந்து உன்னை தடுத்தது எது? நீ பெருமை அடிக்கிறாயா அல்லது நீ உயர்ந்தவர்களில் ஆகிவிட்டாயா என இறைவன் கேட்டான். அவரை விட நானே மேலானவன். என்னை நீ நெருப்பிலிருந்து படைத்தாய், அவரையோ களிமண்ணிலிருந்து படைத்தான் என இப்லீஸ் கூறினான். இதிலிருந்து நீ வெளியேறு, நிச்சயமாக நீ அருளை விட்டும் ஒதுக்கப்பட்டவன் என்றும் இறைவன் கூறினான். உன் மீது மறுமை நாள் வரை என் சாபம் நிச்சயமாய் இருக்கிறது என்றும் இறைவன் கூறினான். இரட்சகனே, அவர்கள் மீண்டும் எழுப்பப்படும் நாள் வரை எனக்கு நீ அவகாசம் அளிப்பாயாக என இப்லீஸ் கேட்டான். நிச்சயமாக நீ அவகாசம் அளிக்கப்பட்டவர்களில் உள்ளாய் என இறைவன் கூறினான். குறிப்பிட்ட காலத்தின் நாள் வரை உமக்கு அவகாசம் உண்டு என்றும் இறைவன் கூறினான். உன் கண்ணியத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக அவர்கள் அனைவரையும் வழிகெடுப்பேன் என இப்லீஸ் கூறினான். அவர்களில் தூய உள்ளங்கொண்ட உன்னுடைய அடியார்களைத் தவிர என்றான். அது உண்மை, உண்மையையே நானும் சொல்கிறேன் என இறைவன் கூறினான். உன்னை கொண்டும் அவர்களில் உன்னை பின்பற்றியவர்கள் அனைவரையும் கொண்டு நரகத்தை நிரப்புவேன் என இறைவன் கூறினான். திருக்குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி எட்டு வசனம் எழுபத்தி ஒன்று முதல் எண்பத்தி ஐந்து வரை. வானவர்கள் அளவிற்கு உயர்ந்த இப்லீஸையே பெருமையடித்த ஒரே காரணத்திற்காக இறைவன் தூக்கி எறிந்து விட்டான் என்றால், நீங்கள் பெருமையடித்தால் உங்களின் நிலை என்ன ஆகும் என்பதை சற்றே எண்ணி பாருங்கள்.